வாழ்க வளமுடன். மீண்டும் அனைவருக்கும் 2026 புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி மகிழ்கிறோம். இந்த புத்தாண்டு முழுவதும் இந்த தவத்தினை தொடர்ந்து வாரம் 3 நாட்களாவது செய்து நல்ல உடல் நலம், நல்ல மனவளம் இவைகளை பெறுவேன் என்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். ஏனென்றால் நம் மனம்தான் நமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. கண்களால் பார்க்கிறோம், காதுகளால் கேட்கிறோம், ஆனால் நம் மனம்தான் அவைகளின் பின்னால் இருந்து கொண்டு பார்க்கிறது, கேட்கிறது. ஏனென்றால் ஒரே காட்சியை பலர் பார்க்கும் பொழுதும் பலருக்கும் பலவிதமான தோற்றங்களாக அது தெரியும். ஒரு நல்ல ஓவியத்தை பார்க்கும் பொழுது, சாதாரண மனிதர்கள் பார்க்கும் பொழுது ஓவியம் நன்றாக இருக்கிறது என்று நினைப்போம். ஏனென்றால் நம்முடைய மனம் அதை அப்படி பார்க்கிறது. ஆனால் ஒரு சிறந்த ஓவியர் அதை பார்க்கும் பொழுது அதிலுள்ள நுணுக்கங்களை எல்லாம் பார்த்து வியந்து எந்த ஓவியர் அதை வரைந்தாரோ அவரை மனமாற பாராட்டுகிறார்கள். அப்பொழுது என்னுடைய பார்வைக்கும் ஒரு ஓவியருடைய பார்வைக்கும் அந்த ஓவியத்தை பார்ப்பதில் வித்தியாசம் வருகிறது என்றால் எதில் வருகிறது என்று கேட்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது மனதில்தான் மாற்றம் இருக்கிறது. எனவே இந்த உலகத்தில் துன்பங்கள், இன்பம், அமைதி அனைத்தும் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தது ராமாயண மகாபாரத கதைகள். இதற்கு சான்று. இன்றும் இருக்கிறது, என்றும் இருக்கும். ஆனால் நமது வாழ்க்கை மிக குறுகியது. பிறந்ததிலிருந்து 100 வருடங்களுக்கு மேல் பொதுவாக யாரும் வாழ முடியாது. அந்த அற்புதமான வாழ்க்கையை சிந்தித்து நமது மனதை தெய்வ சக்தியை அதிகமாக்கி கொண்டு நல்ல விஷயங்களையே பார்ப்போம், நல்ல விஷயங்களையே கேட்போம், நல்ல விஷயங்களையே பேசுவோம் என்கிற அளவில் மனதில் மாற்றம் வேண்டும். அந்த மாற்றத்தை இயல்பாக கொடுப்பது நம்முடைய தவங்கள். எனவே ஒரு ட்ரெயின் அதை 6 மணிக்கு சென்ட்ரல்லேருந்து கிளம்புறது அப்படின்னாக்க 4:30 மணிக்கே ப்ரிப்பேர் ஆயிடுறோம் அந்த ட்ரெயின்ல போறதுக்கு. அதே போல ஒரு உற்சாகமாக இந்த தவத்தை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையிலும் செய்வதற்கு முயற்சி செய்வோம். முதல் ஒரு 10 நிமிடங்கள் மிக மிக அவசியம். ஏனென்றால் அங்குதான் புருவ மத்தியிலும் தலை உச்சியிலும் மனதை வைத்து மனதை வலுப்படுத்துகிறோம், ஒருமைப்படுத்துகிறோம். அதை வைத்து மற்ற இடங்களில் அந்த மனதை வைக்கும் பொழுது அந்த ஆற்றல் அபரிமிதமாக நமக்கு கிடைக்கும். எனவே தொடர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு, நாம் வாழ்ந்து நம் குடும்பத்திற்கும் உதவி செய்வதற்கு இந்த தவம் மிக மிக உதவும். இதை அந்த புனிதத்தோடு அணுகுவோம். உண்மையான இறை வழிபாடு. இதை தொடர்ந்து செய்யும் பொழுது நம் உடலிலும் மனதிலும் வாழ்க்கையிலும் ஏற்படும் மாற்றங்களே அதற்கு சான்று என்று கூறி மீண்டும் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி புதன்கிழமை அன்று சிறப்பு பஞ்சபூத நவகிரக தவத்தோடு இணைவோம் என்று கூறி வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.